எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? அதாவது தேன் நெல்லி சர்க்கரை பாகு இல்லாம சாத்தியப்படாது, சுத்தமான தேன்லயே பண்றது சாத்தியப்படாது அப்படின்னு ஒரு சிலர் மட்டும் சொல்றீங்க. இப்ப பார்ப்போம். வெறும் பாத்திரம் எடுத்து வச்சிருக்கோம். முன்னாடி தேனை வச்சுட்டு செக் பண்ணிடுவோம். சரிங்களா? இவ்வளவு அலசு அலசியும் அது கொஞ்சம் கூட கரையவே இல்லை. இப்ப நான் எடுத்து ஊத்தி காட்டுற மாதிரி. சரி, இப்ப நெல்லிக்காய் எடுத்து போட்டுருவோம். ஆவியில வேக வச்ச நெல்லிக்காயை எடுத்து கொட்டிட்டோம். இப்ப இந்த பக்கமும் இந்த பக்கமும் இதுல முழுகிற அளவுக்கு தேன் ஊத்திருக்கோம்ப்பா. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அப்படியே இதை அப்படியே ஒரு பிரட்டு பிரட்டு பிரட்டி இருக்கோம். மறுநாள் வரும்போது நான் உங்களுக்கு இது எப்படி இருக்கு அப்படின்றத காட்டுறேன். இப்ப என்ன பண்ண போறோம்னா, அப்படியே மேல ஒரு வெள்ளை துணியை போட்டு மூடி வச்சு சூரிய கூடாரத்துல வச்சுருவோம்.